இங்க ஒரு பொண்ணு வெளியில போலாம்னு ரெடி ஆயிட்டு இருக்கா. அவளோட தம்பியோ நீ ரெடியாக லேட் ஆயிடுச்சு, வெளியில மழை வர மாதிரி இருக்குன்னு சொல்றான். இவளும் உண்மையிலே மழை வருதான்னு ஜன்னல் வழியா பாக்குறா. பட் மழை வர மாதிரி இல்ல. அப்போ உங்க வீட்டுக்கு வெளியில யாரோ ஒருத்தர் நின்னுட்டு இவளையே பாக்குற மாதிரி தெரியுது. இவ யாருன்னு உத்து பாக்குறா. பார்த்தா அங்க ஒருத்தன் தலையில பைய மாட்டிட்டு அதை சங்கிலியால கட்டியிருக்கான். அப்ப அவ அப்பா போன் பண்ண இவ அவனை பாத்துக்கிட்டே அப்பா கிட்ட பேசுறா. அவர்கிட்ட அம்மா எப்ப வருவாங்கன்னு கேட்க அவரோ லேட் ஆகும் என்னாச்சுன்னு கேக்குறாரு. இவ அவர்கிட்ட வீட்டுக்கு வெளியில ஒரு வித்தியாசமான ஆளு என்ன பாத்துட்டே இருக்காருன்னு சொல்றா. அப்பாவோ அவன் பாக்குறதுக்கு எப்படி இருக்கான்னு கேட்க இவளோ அவன் முகத்துல பைய மாட்டிக்கிட்டு அதுல செயின் எல்லாம் மாட்டிருக்கான்னு சொல்றா. உடனே அவரு நீ அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணாத, நீ அவனை பார்த்துட்டே தான் இருக்கணும், நீ அவனை பாக்குறத மட்டும் விட்டுறாத, நான் பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொல்றாரு. அவ ஒண்ணுமே புரியாம பயப்பட அவரோ அதை பார்த்துட்டே இருந்தா எதுவுமே ஆகாது, உன் தம்பி கிட்ட உடனே கதவு எல்லாத்தையுமே மூட சொல்லு, நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்றாரு. இவ சரின்னு சொல்லிட்டு அந்த உருவத்தையே பார்த்துட்டே இருக்கா. அப்ப அவ தம்பி கதவை தட்ட இவ உடனே அவன் கிட்ட எல்லா கதவையும் மூடுன்னு சொல்றா. இவ என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு அவ கிட்ட வர்றான். இவ வேணாம்னு சொல்லிட்டு இருக்க அதுக்குள்ளேயே அவன் அவள மாதிரியே ஜன்னல் வழியா அந்த உருவத்தை பாத்துறான். இவ உனக்கு அந்த உருவம் தெரியுதான்னு கேட்க அவனும் ஆமா வித்தியாசமா ஒருத்தர் நிக்கிறாருன்னு சொல்றான். உடனே இவ நீ அதை பார்த்துட்டே தான் இருக்கணும், அப்பா அப்படிதான் சொன்னாரு, அவர் வந்துட்டு இருக்காருன்னு சொல்றா. அப்புறம் அவ நீ இங்கே இரு, நான் போய் எல்லா கதவையும் மூடிட்டு வரேன்னு சொல்றா. இவ நீ பார்க்க தேவையில்லையான்னு கேக்குறான். அவளோ யாராச்சும் ஒரு ஆள் பார்த்தா போதும்னு நினைக்கிறேன், நீ பார்த்துட்டே இருன்னு சொல்றா. இவனும் பார்த்துட்டே இருக்க இவ போய் எல்லா கதவையும் மூடிடுறா. திரும்பவும் தம்பி கிட்ட வந்து அது இன்னும் அங்கதான் இருக்கான்னு கேக்குறா. அவனும் ஆமான்னு சொல்ல இவளும் அதை பார்க்க வர்றா. பட் இவ பாக்குறப்ப அது அங்க இல்ல. இவ அவனை திட்டிட்டு நீ அதை பார்க்காம விட்டுட்ட, அதனாலதான் அதை காணும்னு சொல்றா. பட் அவனோ அது இங்கதான் நிக்குது, நான் அதை பார்த்துட்டே தான் இருக்கேன்னு சொல்றான். இவ கண்ணுக்கு மட்டும் தான் அது தெரியல. அவங்கிட்ட பேசிட்டே அவ திரும்பி பாக்குறா. அப்ப அந்த உருவம் அவளோட ரூம்குள்ள வந்து நிக்குது. இவ பயந்து கத்திக்கிட்டே தம்பியை கூப்பிடுறா. அவனோ அவனோட கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த உருவத்தை தான் பார்த்துட்டே இருக்கான். இவ பைய பைய அதை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி வர்றா. அப்ப அந்த உருவமும் அவ போற பக்கமா தான் பார்த்துக்கிட்டே இருக்கு. இவ ஒரு ஐடியா யோசிச்சு ஒருவேளை அது நம்மள பார்க்காம இருந்தா நம்ம தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறா. அவ மெதுவா நகர்ந்து வந்து டேப் எடுத்து அதோட கண்ணுல ஒட்டலாம்னு பாக்குறா. அப்படியே மெதுவா பதட்டத்தோட அதோட கண்ணை ஒட்டிடுறா. அப்புறம் அவன் அப்பாவுக்கு கால் பண்ணலாம்னு அதை பார்க்காம திரும்ப உடனே அது இவளை பிடிச்சு இவ கண்ணை அழுத்துது. அப்ப தம்பி வெமா வந்து அது கூட சண்டை போட்டு அதை தள்ளி விடுறான். அது ஓரமா போய் நிக்க இவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டே நிக்கிறாங்க. அப்ப கரெக்டா அப்பா வந்துடுறாரு. அவர் வெமா ஒரு கண்ணாடி எடுத்து அதோட முகத்தை அதுவே பாக்குற மாதிரி செய்யறாரு. இதனால இது உடனே அங்க இருந்து காணாம போயிருது. இவர் அந்த கண்ணாடியை அடிச்சு உடைச்சிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் அப்பா கிட்ட அது என்னதுன்னு கேக்குறாங்க. அவரோ உங்க அம்மாவை நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறப்ப அது எங்களையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சு, அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சதால நாங்க அதை கண்டுக்கவே இல்ல, அதனால அது இப்போ உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாரு. அப்ப தம்பி வெமா ஜன்னல் வழியா எட்டி பாக்குறான். அவன் பார்த்துட்டு இருந்த இன்னொரு உருவத்தை அங்க காணோம். இது அப்பா கிட்ட சொல்ல அப்பதான் அவரு உங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் வேற பக்கம் பார்த்தா அது ரெண்டா பிரிஞ்சிரும்னு சொல்றாரு. அப்ப தம்பி இன்னொன்னு இருக்குதான்னு கேக்குறான். அதே நேரம் சடனா காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. அப்பாவோ அம்மா தான் வந்திருப்பாங்கன்னு சொல்றாரு. பட் கதவுக்கு வெளியில பார்த்தா அங்க யாருமே இல்ல. அந்த இன்னொரு உருவம் தூரத்துல நின்னுட்டு பார்த்துட்டே இருக்கு.